வைரஸ் டெங்கு காய்ச்சல் நிறைய நமக்கு வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே நேரத்தில் மழை காலத்தில் தண்ணியெல்லாம் வந்து எல்லாருமே வந்து காய்ச்சி குடிங்க. குடிக்கிற தண்ணியை காய்ச்சாமல் எந்த தண்ணியும் குடிக்காதீங்க. ஏன்னா வந்து அதனாலையும் வந்து நமக்கு வந்து வாந்தி வயிற்றால வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்புறம் அவ்வளோதான். தண்ணியெல்லாம் காய்ச்சி குடிங்க. டெங்கு காய்ச்சல் வராமல் உங்கள் வீடு மழை வந்துச்சுன்னா உங்கள் வீட்டை சுற்றி இருக்க தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் அப்புறப்படுத்திடுங்க, சரிங்களா? சரி, நன்றி.
சார், இப்போ நீங்கள் வந்து 1.5 வருஷம் ஆகுது இல்லைங்கண்ணா. இந்த 1.5 வருஷமா நாய் கடிச்சிட்டு வந்து எத்தனை பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்குறாங்க?
1.5 வருஷமா இல்லைங்க, போன மாதம் மட்டுமே ஒரு 45-50 பேர்கிட்ட வந்திருக்காங்க. மாதம் மாதம் வந்து 50 பேருக்கு மேலே இருக்காங்க. நாய்க்கடிக்கு ஊசி போட்டுட்டு தான் இருக்காங்க. நாய்க்கடி பற்றி நான் சொல்லிடுறேங்க. ஒரு இதில் வந்து நாய்க்கடி வந்து நிறைய இப்போ அதிகமாகிட்டே தான் இருக்குது. இங்கே மட்டும் இல்லைங்க, சேலம் மாவட்டம் ஃபுல்லாகவே, அதாவது இந்தியாவிலே வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் நாய்க்கடியினால வர பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது ரேபிஸ் நோயின்னு சொல்லுவாங்க, அதனால் வர பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. நாய்க்கடியும் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டிலே வந்து சேலத்தில் தான் வந்து நாய்க்கடி பாதிப்பு அதிகமாக இருக்குது. இதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, வீட்டிலேயே நாய் வளர்க்குறவங்க, அதாவது வீட்டிலேயே பெட்ஸ் வளர்க்குறவங்க, நாய்க்குட்டி வளர்க்குறவங்க, நாய் வளர்க்குறவங்க வந்து அவங்களுக்கும் சரி அந்த நாய்க்குட்டிக்கும் சரி வருடம் ஒரு முறை இந்த தடுப்பூசி போட்டுக்கணும். நாய்க்கு வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருஷம் ஒரு வாட்டி தடுப்பூசி போட்டுக்கோங்க.
சரி, அவங்களுக்கு நம்ம பக்கத்து வீட்டு நாய் நம்மளை கடிச்சிருச்சுன்னா?
உங்களுக்கு வந்து வீட்டிலேயே வந்து வளர்க்குறீங்க, அதாவது வீட்டு உங்க நீங்கள் நாய் வச்சுருக்கீங்க வீட்டில் அப்படின்னா நீங்கள் வருஷம் ஒரு முறை ஒரு நோட் வாங்கி அதை டேட் போட்டு தந்துடுவோம்.
கடிச்சா இல்லை, கடிச்சாலும் கடிக்கலாம், தடுப்பூசி போடணும்.
வருஷம் ஒரு முறை வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து தடுப்பூசி போட்டுக்கலாம். இது வந்து எதுக்குன்னா, உங்கள் நாயே உங்களுக்கு தெரியாமல் கடிச்சதுன்னா கடிச்சிட்டனா கூட நீங்கள் வந்து திரும்பி அந்த 4 ஊசி 5 ஊசி 4 ஊசி போட்டுட்டு வந்து வந்து போகணும், அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
அவங்களுக்கு கடிச்சா பரவாயில்ல, எங்களுக்கு இல்லைங்க, நாய் கடிச்சாலும் கடிக்கல, வருஷம்
அதுக்காக தான் இது ஒன்று. ரெண்டாவது வந்து நாய் வந்து உங்களை வேற வீட்டு நாயோ இல்லை தெரு நாய் ஏதாச்சும் ஒன்று கடிச்சதுன்னா முதல்ல வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து எருக்கம்பாலோ சுண்ணாம்பு இந்த மாதிரி எதுவுமே வைக்கக்கூடாதுங்க, முதல் விஷயம்.
நீங்கள் எந்த டைமுக்கு ரெண்டு டிவி ரூமில் அது பேர் அதுக்கு வச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து டிவி ரூமில் வச்சுருந்தாங்க கண்ணு.
ஏன்னா நான் வர ஆஸ்பத்திரி எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், இது முதல்ல வைக்கக்கூடாது.
அதனால் வந்து எண்ணூற்றி 2 டிவி ரூம்னா தான் தெரியும்.
கடிச்சு 24 மணி நேரத்துக்குள்ளே ஒரு வாட்டியாச்சும் ஆஸ்பத்திரி வந்துருக்கணுங்க. ஏன்னா வந்து அந்த நாய்க்கடி தடுப்பூசிங்கிறது முதல் ஊசி அப்போ போட்டால் தான் வந்து நல்லா வேலை செய்யும். 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த ஊசியை போட்டுடணும் கண்டிப்பாக. செப்டிக் ஊசியும் சரி தடுப்பூசியும் சரி. ஒரு செப்டிக் ஊசி போடணும், அப்புறம் 4 தடுப்பூசி போடணும். ஒரு செப்டிக் ஊசி நாய் கடிச்சு உடனே போட்டுடணும். தடுப்பூசி வந்து 4 ஊசி போடணும். அது நாய் கடிச்சு உடனே ஒன்று, அப்புறம் நாய் கடிச்சதுலேருந்து 3வது நாள், நாய் கடிச்சது 7வது நாள், அப்புறம் 28வது நாள், இந்த 4 நாள் வந்து இந்த தடுப்பூசி போடணும். இந்த தடுப்பூசி வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து போட்டுக்கலாம். காலை நேரத்தில் வந்தீங்கன்னா போட்டுட்டு போயிடலாம். நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், அடிப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் வந்து எதுவுமே தடவக்கூடாது. ஆனால் சோப் போட்டு அடிப்பட்ட உடனே நல்லா சோப் போட்டு ஓடுற தண்ணியில் ஒரு 1/4 மணி நேரம் வச்சு நல்லா கழுவணுங்க. ஒரு வாட்டி மட்டும் கழுவினதுக்கப்புறம் நீங்கள் அதை காய விட்டீங்கன்னா அது தன்னால் ஆறிடும். மேலே ஏதாவது ஆயின்மெண்ட் கூட வைக்கக்கூடாதுங்க. வேறு ஏதாவது டாக்டர் சொன்னாங்க, வேறு ஏதாவது மெடிக்கல் ஷாப்பில் போய் ஆயின்மெண்ட் வாங்கி அது கூட நீங்கள் வைக்கக்கூடாது. நாய்க்கடி நோய் வந்து அந்த வைரஸ் வந்து அது ஆயின்மெண்ட் ஏதாவது தடவுனீங்கன்னா உள்பக்கம் பரவிடும். சரிங்களா? உள்பக்கம் பரவ ஆரம்பிச்சிடும், திரும்பி ரொம்ப வேகமாக பரவ ஆரம்பிச்சிடும். அதான் அது மட்டும், இது வந்து நாய்க்கடிக்கு மட்டும்தான். மற்ற புண்ணுக்கெல்லாம் நம்ம ஆயின்மெண்ட் வச்சுக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நாய்க்கடிக்கு இந்த மாதிரி ஆயின்மெண்ட் வச்சு வைக்கக்கூடாது அந்த கடிக்கு. ரெண்டாவது வந்து இந்த ஊசி வந்து 4 ஊசி கண்டிப்பாக எல்லாரும் போடணுங்க. ஏன்னா நிறைய பேர் நாங்கள் ரெஜிஸ்டர் எடுத்து பார்த்துருக்கோம், 3 ஊசி போட்டு 4வது ஊசி மறந்துடுறாங்க. ஏன்னா வந்து முதல் 3 ஊசி முதல் ஒரு வாரத்திலே வந்துருங்க. ஆனால் 4வது ஊசி மட்டும் 20 நாள் தள்ளி வரும். 4வது ஊசி எல்லாரும் மறந்துடுறாங்க. உங்ககிட்ட தான் அந்த கார்டு இருக்கும். நாய் கடிச்சா உங்களுக்கு கார்டு போட்டு டேட்டு போட்டு கொடுப்போம். அந்த டேட்டில் வந்து 4வது ஊசி மட்டும் தவறாமல் நீங்கள் போட்டுருங்க. ஏன்னா 4 ஊசி முழுசாக போட்டால் மட்டும்தான் இந்த நோய் வராமல் தடுக்க முடியும். ஏன்னா நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன், 3 ஊசி போட்டுட்டு 4வது ஊசி போடாமல் மறந்தவங்க பல வருஷம் கழிச்சு இறந்துருக்காங்க ரேபீஸ் நோயால். சரிங்களா? ரேபீஸ் நோய் வந்து அதுவும் வந்து அதுக்கு வந்து மருந்து எதுவுமே கிடையாதுங்க. அது நோய் வந்துச்சுன்னா 100% இறப்பு வீதம். கண்டிப்பாக அந்த நோய் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இறந்துருவாங்க. அதனால் அதோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுட்டு 4 ஊசி கண்டிப்பாக போட்டுருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நாய் கடிச்சா வந்து இந்த இது சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் போட்ட ஊசியெல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ வர்ற ஊசியெல்லாம் வந்து நல்லா அப்டேட்டடாக வந்து நல்லா நல்லா நல்ல ஊசியாக தான் இருக்குது. அதனால் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் எல்லாமே சாப்பிட்லாம். நாய் கடிச்சது அடுத்த நாள் கூட நீங்கள் மாமிசம் சாப்பிட்லாம், எப்போ வேணால் என்ன வேணால் சாப்பிட்லாம், எப்பயும் போல் சாப்பிட்லாம், எப்பயும் போல் நீங்கள் வேலைக்கு போகலாம். அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது. குளிக்கலாம், எல்லாமே பண்ணலாங்க. சரிங்களா? இது நாய்க்கடி பொறுத்த வரைக்கும்.
ஸோ இதனால என்னன்னா ஊர்ல நிறைய நாய்ங்க இருக்கு. அதனால பஞ்சாயத்துல வந்து மாநகராட்சியில சொல்லியாவது தயவு செஞ்சு நாய்ங்கெல்லாம் கொஞ்சம் ஏகப்பட்டது இருக்குண்ணா.
நிறைய இருக்கு, நிறைய. ஒரு நாய் பேர் எங்க வீட்டுல 15 பேர்த்த கடிக்குது. அந்த நாயை கேட்டா வந்து யாரும் கடிக்கலங்கிறாங்க. 15 பேர்த்த கடிக்குது, யாரும் ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்க வீட்டுல எங்க போனா
நாங்க
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
எங்க மருமக தாத்தாக்கு சோறு கொண்டுட்டு போகுது, இழுக்குது, நைட்டி பிடிச்சி இழுக்குது.
நீங்களும் மாநகராட்சியில சொல்லுங்க, இந்த மாதிரி உள்ளதை வந்து நீங்க தயவு செஞ்சு மாநகராட்சியில
எங்க மருமக போக மாட்டேங்குது.
பஞ்சாயத்து கிட்ட சொல்ல வேலைக்கு ஆகாதுங்க.
நம்ம இதெல்லாம் கேட்டு பேசணும் அன்னைக்கு சண்டையாகி போச்சு.
நீங்க வந்து மருத்துவர் உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். நீங்க வந்து மாநகராட்சியை சொல்லி இங்க நாய் நிறைய இருக்கு, நீங்க புடிச்சிட்டு போங்க. நீங்க
இதை கேட்கத்தான் நம்ம வந்திருக்கிறோம். அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இப்படி ஊருக்குள்ள வச்சிருக்கிறீங்க, ஊர்ல எப்படி சேதம் பண்றீங்கன்னு கேட்கணும். எங்க வீட்டுல இருப்பாளா? அது ஆயின் பண்ற பக்கத்துல ஒரு நாய் இருக்கு, 15 பேர்த்த கடிக்குது ஒரு நாளையில. யாரையும் போக விட மாட்டேங்குது.
நானா தேர்தல் அறிக்கையில போட்டிருந்தீங்க, இந்த ஏரியை வந்து சுத்தம் பண்ணி தரோம் அப்படின்ட்டு. நாங்களும் ஒரு 5 வருஷமா போராடிட்டு இருக்கோம். தேர்தல் அறிக்கையில நீங்க இந்த ஏரியில சுத்தம் பண்ணி தரோம்.
எந்த தேர்தல் அறிக்கை?
உங்களோட தேர்தல் அறிக்கையில நீங்க ஓட்டு போடும்போது கொடுத்தீங்கல்ல, ஓட்டு கேட்கும்போது கொடுத்தீங்க, தேர்தல் அறிக்கை ஒண்ணு கொடுத்தீங்க.
எப்பப்பா 4 எலெக்ஷன் நடக்குது, எந்த எலெக்ஷன்?
2 வருஷத்துலயே 2 எலெக்ஷன்லயே கொடுத்தீங்க, போன எலெக்ஷன்லயும் கொடுத்தீங்க, அதுக்கு முதல் எலெக்ஷன்லயும் கொடுத்தீங்க.
எந்த எலெக்ஷன்ல
முடிச்சிடறேன், நான் என்ன சொல்றேன்னு முடிச்சிடுறேன்.
தம்பி? நீ இல்ல, நீ டிஎம்கே சார்பா பேசுறியா?
இல்லைன்னா நான் முடிச்சிடறேன். என்ன நான்
பொதுமக்கள் சார்பாக ஏரி சுத்தம் பண்ண நான் வரேன்.
நீ டிஎம்கேவா? நீ டிஎம்கே தானே?
எனக்கு என்ன கட்சி வேணா வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, நீ டிஎம்கேவா?
நான் அதான் சொல்றேன்னா,
ஏன்னா ஏப்பா பிடபிள்யூ எங்களுக்கும் பஞ்சாயத்துக்கும் நிர்வாகத்துக்கும் சம்பந்தம் இல்ல.
அதுதான் நான் சொல்லிடுறேன், நான் முடிச்சிடறேண்ணா.
நான் பாரு, வருஷம் பூரா இருப்பா, நானும் பேசுறேன்பா. நீ சொன்னதுக்கு தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிக்கைங்கிறீங்களா?
சரி சொல்லுங்க.
டிஎம்கே கொடுத்த அறிக்கையா ஏடிஎம்கே கொடுத்த தேர்தல் அறிக்கை போய் கேட்டு வா. அடுத்தது 600 அறிக்கை கொடுத்தாங்களா?
ஜெயிச்சது நீங்க தானா?
இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறாங்களா? அதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா?
அதெல்லாம் இல்லைண்ணா, ஜெயிச்சது நீங்க தானே. உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம்.
பேசுற நீ என்ன தேர்தல் அறிக்கை பத்தி பேசுற? இது வந்து பொது, யாரு வேணாலும் பேசலாம், புரியுதா?
நான் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம், உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம்.
பொதுவா பேசு, கட்சி சார்பா பேசாத.
நான் அதானா உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம். சரி ஓகே, இப்ப 5 வருஷமா நாங்களும் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம்.
நீ பள்ளிக்கூடத்தை முயற்சி
நீங்களும்
அண்ணா எது அண்ணா இருண்ணா.
பண்ணல, பள்ளிக்கூடத்தை எம்எல்ஏ வாங்கி பணம்
உங்க கோரிக்கை சொல்லுங்க. அது என்ன
நீ கட்டுற மாதிரி போடுறியா? உனக்கு அறிவு இருக்காதா? ஆண்டவன் உனக்கு அறிவு கொடுக்கல, நீ கட்டணுங்கிறியா? மனசாட்சி இருந்தா உனக்கெல்லாம் பள்ளிக்கூடத்தை யார் யா கட்டினா? பள்ளிக்கூடம் கட்டினது எம்எல்ஏ ஒரு ரூபா இல்லாம பணம் கொடுத்தது எம்எல்ஏ கொடுத்தாரு. எம்எல்ஏ பணம் நான் கட்டிருக்கிறோம். நீ கட்டணுங்கிற பேர் போடுற. நீ போட்டா என்னோட முயற்சியில செஞ்ச. நீ ஒரு ஆளா? நீ ஒரு ஆளா? ஊர் மக்களுக்கு எம்எல்ஏ பணம் கொடுக்குறாரு, பஞ்சாயத்து பள்ளிக்கூடம் கட்டுறோம் நாங்க. அதுல எவ்வளவு பணம் வரணும் தெரியுமா? என்ன பில்லு வரணும் தெரியுமா? அந்த டாய்லெட் சொந்த பணத்தை போட்டு கட்டிருக்கணும் உனக்கு தெரியுமா? நீ கட்டணும்னு போட்டிருக்கிற.
நாங்க கேட்கவே இல்லையா? நாங்க கேட்டு தானே வந்தாங்க.
யாரு? நீ தான் சொன்ன. நான் தான் பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு காரணம் நான் தான் கட்டணும்னு நீயே சொன்ன. நீயே தான் சொன்ன. இருப்பா, நீ கவர்மெண்ட் லீவுக்கு வந்து பேசாத. இந்த பஞ்சாயத்துல டெய்லி இருக்கிற பேசுறோம். நீ எங்க குடி இருக்கிற? எங்க போயிட்டு வந்து? ஏப்பா, நீ டெய்லி இங்க ஊர்ல இருக்கிறியா? நீ ஊர்ல இருக்குதா? ஓட்டர் ஐடி இருந்தா போய் துபாயில இருந்து கூட ஓட்டர் ஐடி இருக்கும்.
என் வீடு இங்க தான் இருக்கு.
சும்மா பொழுதுக்கு எல்லாம் வீடியோ போய் கட்டுங்க. மனு யாருக்கு கொடுத்தேன்? மனு யாருக்கு கொடுத்தேன்? கலெக்டர் மனு கொடுத்தல, கலெக்டர் போய் கட்டுங்க. அவருக்கால பயப்படுற என்ன ஏப்பா கேக்குற? நான் பல தடவை சொல்லிட்டேன், பிடபிள்யூ ஏரி பஞ்சாயத்து சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சுல. நீ என்னதான் பேசுற? நீ போய் கோயம்புத்தூர்ல போய் வேலைக்கு இருக்கிற, லீவுனா வர.
எங்கேயோ வேலை இருட்டோம்.
நீ அங்க என்ன நடக்குது என்ன தெரியுது? பள்ளிக்கூடம் கட்டணும், எத்தனை அடியில கட்டணும், எத்தனை லட்சம் என்ன கட்டிக்கிறோம் தெரியுமா உனக்கு? யாரு பணம் அது? அப்புறம் என்ன பேசுற நீ? தேர்தல் அறிக்கைகளை போய் கேளு.
நீங்க செய்ய என்ன சொல்ல
5 கோடிக்கு போன 5 வருஷம் 5 கோடிக்கு வேலை செஞ்சேன். இப்ப நான் 14 கோடியா வேலை செஞ்சிருக்கேன். உனக்கு தெரியுமா? ஏதோ பணம் யாருக்கு போய் வாங்கிட்டு வரேன்னு தெரியுமா? சும்மா கலெக்டர் போய் கலெக்டர் கொடுத்தல என்ன பண்ணாரு? 5 வருஷமா வேலை செய்யல, என்ன பண்ணாரு?
போட்டோ எல்லாம் போட்டீங்களா? கலெக்டர்
என்ன பண்ண? ஒரு 10 நிமிஷம் சும்மா இந்த செல்லுல நோண்டிவிட்டு நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு போடக்கூடாது.
நான் இன்னைக்கு வந்து ஆகாய தாமரை இறங்குறதுக்கு சங்கத்துல வேலை செய்ய சொல்லுங்க.
என்ன வேலை செஞ்சிருக்க? ஊர்ல
இன்னைக்கு வந்து வேலை செய்யறேன். ஆகாய தாமரை நான் வந்து 30 நாளா வேலை செய்யறேன்.
உன்ன மாதிரி படிச்சவங்க 10,000 பேர் இருக்கிறான். சும்மா செல்லுல நோண்டி விட்டு போடுறது வேலை இல்ல. கஷ்டப்பட்டு ஃபீல்டு இறங்கி வேலை செய்யணும்.
ஆகாய தாமரை இறங்குறதுக்கு நான் வேலை செய்யறேன். அதே மாதிரி சங்கத்துல இருந்து வேலை செய்ய ஆள் வரையா?
ஒருத்தர் போட்டா மனு கேட்கல. நெசவாளர்னு போட்டா யாரு கேட்டா? நான் யாரா? நான் 30 வருஷமா இந்த பள்ளிக்கூடம் கட்டினேன். நீ என்னைக்கு பண்ண? ஏய், நீ தம்பி தம்பி கௌதம, ஏய் தம்பி, அவர் போடலையா? பதிவு போட்டாரா இல்லையா? நீ போட்டியா? உனக்கு சொன்னேன் நானு. நீ என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியும் இல்லையா? கலெக்டர் கேட்டல, கலெக்டர்
ஆகாய தாமரை சுத்தம் பண்ணலாம் வாங்க. சும்மா போட்டா போட்டா போதுமா?
பிடபிள்யூ ஏரியா, அதை நான் பஞ்சாயத்துல போய் எத்தனை கோடி வேலை செய்ய முடியும் நானு? சார், ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு தடவை ஏறி ஏறி ஏறிங்கிறாரு. இவருக்கு தான் அங்க இருக்கிற மாதிரி.
12/2023 கலெக்டர் வந்து ஆய்வு பண்ணிட்டு போனாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு
பொழுதுக்கு இதே வேலை செஞ்சா மக்கள் எந்த வேலை பதில வேற பதில் போட்டா பதில் கொடுக்கறது இல்லைங்க. நான் மட்டும் தான் இழுத்து வாங்க மாதிரி உங்களுக்கு. ஏடிஎம்கேனா இழுத்து வாங்க உங்களுக்கு.
எத்தனை
இப்ப கவர்மெண்ட் நடத்துறாங்க என்ன சொல்றது? வேற டிஎம்கே ஒரு பதில் போட்டா பதில் சொல்றது இல்ல. இந்த மேட்டர் மக்கள் நல சங்கம்னு வச்சுக்கோங்க, டிஎம்கே நல சங்கம்னு வச்சுக்கோங்க.
ஆய்வு பண்ணாங்களா? ஏறி பார்த்தாங்களா?
சார் 15 லட்சம் கவர்மெண்ட் இருக்கு சார். பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்கேன் நான். போய் கலெக்டர் மனு கொடுக்கணும். கலெக்டர் போய் கேளு, மனு கொடுத்தேன் ஏன் கேட்கல? கலெக்டர் கேளு. பஞ்சாயத்து என்ன அதிகாரமோ அதை தான் செய்ய முடியும்.
எல்லாரும் ஆளு கொஞ்சம் அல்லலாம். ஏறி யாருக்கு சொன்னாலும் எல்லாத்துக்கும் சொன்னா ஆளுக்கு ஒவ்வொரு ஆள் அல்லுங்களா? வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து ஆளுக்கு ஒரு ஆள் வாங்க பண்ணலாம்.
நாமளே ஆகாயத்தாமரை அள்ள வேணாம். ஆகாயத்தாமரை சுத்தம் பண்ண முடியாதா? நான் வேலை செய்கிறேன், வர சொல்லுங்க.
வேணாம், ஏறி எல்லாருக்கும் உள்ளது போடுறீங்க.
ஒரு மாதம் ஆனாலும் சரி,
நீயும் 10 பேர் வா, நானும் 10 பேர் வரோம்.
சும்மா வாரத்துக்குள்ள போட்டால் போதுமா? வந்து வேலை செய்யணும்.
ஒரு கிராம சபையில ராவடி பண்றேன்னு உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. சும்மா இருக்கிற மக்களை தூண்டி விட்டுக்கிட்டு
ஆகாயத்தாமரை சுத்தம் பண்ண வர மாட்டேங்கிறானுங்க.
மீடியாவை பதில் போட்டா போடுறது இல்ல. இந்த பள்ளிக்கூடம் நான் கட்டணும்னு போடுறான். பள்ளிக்கூடம் இவன் கட்டினானா?
மனசாட்சி இருக்காங்க
பள்ளிக்கூடத்துக்கு இடம் இவன் வாங்கி கொடுத்தானா? சித்தம் கட்டி வந்து சித்தம் முன்னாடி பள்ளிக்கூடத்துக்கு இடம் கொடுத்தான், இவன் வாங்கி கொடுத்தானா?
பள்ளிக்கூடம் போடுறானா? வந்து அப்படியே போடுறானா?
சீட்டு நடத்தி சீட்டு பணத்துல சேர்த்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு இடம் வாங்கணும். இல்ல, நான் அது சொல்லல. பள்ளிக்கூடம் இவன் கட்டணும் போட்டா இடம் முதலானது நான் வாங்கி
சார் எப்போ சார் கூப்பிட்டாங்க? இப்ப கேட்ட உடனே நீங்க இருந்தீங்களா சார்? தேர்தல் அறிக்கை என்னன்னு தானே கேட்டாரு.
போட்டு கேட்கணும்.
அப்ப கூப்பிடுறோம் வாங்கன்னு கூப்பிட்டாரா? என்ன சொன்னாரு? என்னைக்கு நாங்க போகாதகிறோம்? பிரபாகர எம்எல்ஏ கூட்டி நேரா கலெக்டர் பார்த்தோம் நாங்க. ஒரு மாசத்துக்கு முன்ன சார் கலெக்டர் நேரா போய் பார்த்தோம். திருவண்ணாமலை ஏற்பாடு பண்ணது அவரு தான். இப்ப நான் தான் ஏற்பாடு பண்ண, நான் சும்மா போய் சொல்லிக்க வேண்டியதில்லை. பிரபாகர் தான் கூப்பிட்டாப்புல, எம்எல்ஏ கூப்பிட்டா நாங்க போயிட்டு வந்தோம். தம்பி இது பஞ்சாயத்துல செய்ய முடியல, உங்க ஆர்டர் இருக்குதா? பஞ்சாயத்துல செய்யலாம்னு ஆர்டர் வாங்கிட்டு வாங்க, இதுக்கு நிதி ஒதுக்கி கொடுங்க, நான் வேலை செய்யறேன், இறங்கி செய்யறேன்.
கௌதமே, ஆகாயத்தாமரை சுத்தம் பண்ணலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அதை செய்யலாம். போல இப்பயே செய்யலாம், இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கெல்லாம் இல்லை, இப்போ செய்யலாம் வாங்க. ஆகாயத்தாமரை இப்போ சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம போகிறோம்.
அண்ணா இன்னைக்கு மனு கொடுத்தீங்க, கலெக்டர் நேரா பார்த்து கூட்டு போய்
30 நாள் ஆனாலும் சரி, நைட்டு போல இங்கேயே வேலை செய்கிறோம். நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, இன்னைக்கே செய்யலாம் வாங்க. சும்மா வந்து விளம்பரம் காட்டிட்டு இருக்கிறேன். நான் பல ரெக்கார்டு பாட்டுண்டா.
ரெண்டு பார்ட்டிக்கும் கொடுத்தாங்க. இப்ப ஜெயிச்சிருக்க பார்ட்டி
ஆகாயத்தாமரை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணலாம். நாம் மக்களாக நாம் சுத்தம் பண்ணலாம்,
வச்சாரு, எதுக்கு வச்சாரு? மக்கள் கவனம் வச்சாரு.
செய்யலாம் வா.
ஏடிஎம்கே
நாம் செய்யலாம் பாப்பா. இலட்சியம் வச்சுட்டு போறான், நாம செய்யலாம். உனக்கு ஊர் மேலே அக்கறை இருக்குது இல்லை, உனக்கு ஊர் மேலே அக்கறை இருக்குது இல்லை, எனக்கு ஊர் மேலே அக்கறை இருக்குது, வா செய்யலாம்.
ஏரியா
யாரோ பேசி வச்சு யாரோ பேர் வாங்கிட்டான், வேலை செய்யறது நாம செய்யலாம் வா.
உங்களுக்கு என்னப்பா போகுது? நீ வேலை செய்ய, அவரு வேலை செய்ய, யார் வேணா வேலை செய்யட்டும்.
பேனர் போட்டு கிழிக்கிறீங்க, பிளேடு போட்டு
நீ என்னைக்கு கூப்பிட்ட? என்ன கூப்பிட்டியா? இல்ல வார்டு மெம்பர் கூப்பிட்டியா? சொல்லு, இப்ப சொல்லு. என்னைக்கு கூப்பிட்ட? நான் வராதுன்னு நான் சொல்லு. வாங்க வாங்கன்னு சொல்றேன்ல. என்னைக்கு கூப்பிட்ட?
ஏரிக்கு அவங்களுக்கு எப்படி சொந்தமே அப்படி
நான் இன்னைக்கு ஆகாத சுத்தம் பண்ண வராங்கன்னு கேளுண்ணா. ஆமாப்பா, உங்களை தான் கேட்குறேன், நேராக கேட்குறேன். வா, சுத்தம் பண்ணலாம். 30 நாள் ஆனாலும் சரி, சுத்தம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போகிறேன். வரியா நீ? நான் ரெடி, நீ வரியா? சும்மா பாரு, கலப்பணி செய்ய தெரியும் எனக்கு. நீ உடனே வாயில பேசுற வழி இல்லை எனக்கு. இன்னைக்கு சுத்தம் பண்ணலாம் வா, இன்னைக்கு சுத்தம் பண்ணலாம். யாரோ பேர் வாங்கிட்டோம், இன்னைக்கு சுத்தம் பண்ணலாம் வா.
சார் பாருங்க, இந்த கிராம சபை
ஆகாயத்தை சுத்தம் பண்ணலாம். சுத்தம் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். அது வரைக்கும் இங்கே இந்த கோயிலே படுத்துக்கிறேன் வா.
5 வருஷமா முயற்சி பண்றாரு பாராட்டுறோம். ஆனா அது நாம கிராம சபையில இங்க ராவடி பண்றது
எப்ப பார்த்தாலும் விளம்பரம் பண்ணிட்டு
அவர் பாத்து நான் என்ன சார் பண்ண முடியும்? பஞ்சாயத்து நம்ம என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
குடும்பத்துக்கு நான் வந்து வேலை செய்கிறேன்.
இன்னொரு விஷயம் இங்க இருக்கிறாங்க, உங்களுக்கு தெளிவா சொல்லிடலாம். ஏரிக்கு வந்து ஏரி வேலை நீங்க எல்லாமே தான் செய்றீங்க, எல்லாரும் தானே செய்றீங்க. அதுக்கு தான் நிதி ஒதுக்குறாங்கல்ல. இவங்க பேர்ல போட்டுதான் சார் பணம் இவங்களுக்கு தான் ஏறுது கூலி. அது வந்து நீங்க எப்படி கவர்மெண்ட்ல வந்து அந்த கொட்டேஷன் அளவு கொடுப்பீங்க? இந்த ஏரிக்கு இவ்வளவு நீ பண்றதுக்கு தான் கொடுப்போம். அதுக்கு கொடுப்பாங்க சார். 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் இவங்க பேர்ல போட்டு தானே எடுக்கிறாங்க.
ஒரே அட்டை, ஒரு அட்டை காசு பஞ்சாயத்து நிர்வாகம் ஒரு அட்டை காசு எடுத்ததுன்னா இந்த இடத்துல சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். இந்த இடத்துல ஒரு அட்டை காசு சார். இப்ப ஏரின்னு போட்டுதான் சார் சுத்தம் பண்றோம். அதை வச்சு ரோடு ஒர்க் பண்றோம். இது எல்லாம் ஆட்டோமேட்டிக் எல்லாத்துக்கும் நிர்வாகம் பண்றது தான். இது வந்து அவங்களுக்கு அக்கௌண்ட்ல போகுது. சும்மா 16 17 லட்சம்னா எந்த ஏரியாருக்காகவும் செய்ய முடியாது சார். என்ன சார் பண்றது? அடுத்த நாள் எங்களுக்கு வேலை கொடுத்தே ஆகணுங்கிறாங்க.
வீடியோ சாங்ஷன் பண்ணிருந்தா பண்ணலாம்பா. வீடியோ சாங்ஷன் பண்ணிருந்தா பண்ணலாம்.
எல்லாம் ஒரு நல்லா புரிஞ்சுக்காங்க. தானே வேலை செய்யறாங்க. அது எப்படி ஊழல் ஆகும்? எங்களுக்கு பணம் கொடுக்குறீங்களா? பஞ்சாயத்துல பணம் கொடுக்குறீங்களா? நீங்க எடுத்து அக்கௌண்ட்ல ஏறி
முத மாதிரி நாங்க எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறோமா?
கொடுக்குறோமா?
ஒரு ரூபா எடுத்து கொடுக்குறோமா? உங்க அக்கௌண்ட்டுக்கு வருது. எவ்வளவு போட்டாலும் உங்க அக்கௌண்ட்டுக்கு வருது. இதுல யாரும் ஒரு ரூபா பண்ண முடியாது. அப்படி பண்ணா கவர்மெண்ட் தான் பண்ணுது. கவர்மெண்ட் பண்ணுதுன்னு சொல்றியா?
இப்ப அந்த
உங்களுக்கு வராதுன்னா
தமிழ்நாடு அரசுன்னு போடு இனிமேட்டு.
ஏரிக்கு அது நீங்க செய்யற வேலை தான். நல்லா முன்ன புரிஞ்சுக்காங்க. அந்த பணம் உங்க அக்கௌண்ட்ல வருது பாரு, ஏரி வேலை செய்யறீங்களா, அதோட பணம் தான் அது. அது எப்படி ஊழல் ஆகும்? அப்ப உங்களுக்கு ஏரி வேலை வேணாம்னு சொல்லுங்க, அந்த திட்டமே எழுதலாம். நான் அதுக்கு தான் வந்து நாங்க என்ன சொன்னோம், ஒரு பதிவு இதுல ஊழல் நடக்கிற மாதிரி தான் ஏரி வேலை 100 நாள் வேலை வேணாம், ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க போட்டோம். கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் போட்டோம். இது ஒண்ணாச்சேக்கா?
வயசான பொம்பளைங்க
இல்லக்கா, இன்னொரு நாய் சொல்லுங்க.
ரத்து பண்றேங்கிற எங்களாட்ட வரைக்கும் சம்பாதிச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை கண்டு
எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அதுங்களுக்கெல்லாம் யாருமே இல்ல. அவங்க எங்க போவாங்க?
எத்தனை பேர் இருக்கிறீங்க? அதை நம்பி தான் இப்ப இன்னும் சார் இன்னொன்னு என்னன்னா சார், நாங்க இன்னைக்கு தீர்மானம் வைக்கிற வந்ததுக்கே வந்து சார், இந்த கிராமத்துல பிரதான தொழில் வந்து நெசவு தொழில் தான்.
100 பேர் இதை வந்து கண்டு
நல்ல நெசவு தொழில் தான். இங்க வந்து ஏகப்பட்ட கூட்டுறவு கைத்தறி சங்கம் நடக்குது, எல்லாமே நடக்குது. பயிற்சி முகாம அது நெசவாளருக்கு எல்லாமே மானியம் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. இதே ஊர்ல கைத்தறி பயிற்சி முகாம் போறாங்க, 300 ரூபா பணம் வாங்குறாங்க. அது என்னன்னு நமக்கு தெரியாது, இது சொன்னதே சொல்றாங்க, 300 ரூபா தராங்க. அது எங்களுக்கு இன்னொருத்தர் என்ன சொன்னாங்க, அவங்க பயிற்சி முகாமில் போய் பயோமெட்ரிக்ல ரேகை வச்சு அந்த முகாம்ல சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு வருஷத்துக்கு மாசம் 12,000 ரூபாய் அந்த பயனாளிக்கு தராங்க கவர்மெண்ட்னு சொல்லி சொல்றாங்க. மாசம் 12,000. அது இவங்க எப்படி எடுக்கிறாங்க என்ன யாருக்கும் இந்த ஜனங்களுக்கு தெரியாது, இது வரைக்கும் அது என்னன்னு தெரியாது. அதே மாதிரி கைத்தறி நெசவாளருக்கு கொடுக்குற அத்தனை சலுகையும் குறிப்பிட்ட நபருக்கு தான் வரும். இங்க எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. இப்ப இந்த அம்மா ஏரி வேலை செய்யறாங்க. ஏரி வேலையை செஞ்சு காலையில 8 மணில இருந்து வந்து மத்தியானம் 3 மணி வரைக்கும் செஞ்சா உங்களுக்கு 250 to 55 தான், சரிங்களா? அவ்வளவுதானே. அதே அந்த கைத்தறி முகாமுக்கு போய் காலையில 9 மணிக்கு ரேகை வச்சுட்டு வந்துடுறாங்க. அவங்க அவங்க வீட்டுல வந்து படுத்துறாங்க, தூங்குறாங்க, இருக்கிற வேலை செய்யறாங்க, எல்லாம் செய்யறாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு போய் ரேகை வச்சிடுறாங்க, 300 ரூபா பணம் வாங்கிடுறாங்க. இது வந்து வாங்கினீங்க இருக்கிறாங்க, இது பண்றாங்க. அதே மாதிரி இந்த இருக்கிற பயனாளிகளும் கொடுக்கட்டும் எல்லாருமே.
இல்ல வேலைக்காக போறாங்களா,
ட்ரைனிங் தான் சார். யாரும் அது ட்ரைனிங் நடக்கல. கோயம்புத்தூர்ல அதான் இரு நான் சொல்றேன் சார், 2-3 நாளைக்கு முன்னாடி சென்னையில இருந்து கைத்தறி கமிஷனர் வந்தாரு பாத்தீங்களா, புதுசா ஒருத்தர் போட்டிருக்காங்க. போன வாரம் 2-3 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் ஃபுல்லா ரைடு, ஒவ்வொரு சங்கத்தையும் அவர் வந்து சங்க உறுப்பினர் லிஸ்ட் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு உண்மையால இந்த பயனாளிக்கு போகுதா, நெசவாளருக்கு தான் அது பயன் போயிடுறாங்களா என்னன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் வராரு. நாளைக்கு வர மாதிரி தகவல் நம்ம சேலத்துக்கு சொன்னாங்க. 66 கைத்தறி சொசைட்டி இருக்குது, பௌர்ணம் சொசைட்டி 17 சொசைட்டி இருக்குது. 17 சொசைட்டி ஒரு வருஷத்துக்கு பல கோடி அது வந்து நிதி வருது. இந்த ஊர்ல பிரதானமா இருக்கிற தொழில 100க்கு 10% கூட யாரும் நெசவாளர்கள் பயன்பெறல, வாங்கல. இதுதான் உண்மை. யாராவது எல்லா ஊர்லயும் தறி நெய்து இல்ல, நெய்து இல்ல. எத்தனை சலுகை வாங்கி இருக்கிறீங்க?
ஒரு ரூபா கூட
எத்தனை சலுகை வாங்கிருக்கீங்க?
அதுக்கு என்ன துறை?
மாவட்ட கைத்தறி துணிநூல் துறை இயக்குனர் தான் இதுக்கு சம்பந்தம். ஒவ்வொரு சேலத்துலயும்
அமௌண்ட் வருதா? இது யாருக்கு தெரியல.
அத்தனை கைத்தறி சொசைட்டியும் பேப்பர் ஒர்க் மட்டும்
பேப்பர் ஒர்க் மட்டும் சார். அதே மாதிரி 20% இருக்கு சார், இருக்கு சார், இருக்கு சார்.
சொசைட்டி
இங்க ஆமா சார், கோஆபரேட்டிவ்ல இருக்கு சார்.
சிஎஸ்ஆர் இருப்பாருல்ல?
அது மேல மாவட்ட கல்வி இது மாவட்ட துணிநூல் துறை இயக்குனர் ஒருத்தர் இருக்கிறாரு. எல்லாமே இருக்கு. கோஆபரேட்டிவ் தான் இது சீல் எடுக்கிறாங்க சார். வருஷத்துல 20% 6 மாசம், ஆடி மாசம் தள்ளுபடி 30% கொடுக்குறாங்க. ஆடி மாசத்துல இருந்து பொங்கல் வரைக்கும் 30% தள்ளுபடி ரிபேட் கிளைம் பண்றாங்க. பல கோடி இதுல வருது பணம். ஆனா நெசவாளர்களுக்கு வரல. ஒரு பஞ்சாயத்துக்கு வருஷத்துக்கு 1 கோடி ரூபா கூட நிதி கொடுக்கறது இல்ல. அதுல என்னன்னா மக்களுக்கு தண்ணி தரணும், ரோடு வசதி பண்ணணும், டிச்சி பண்ணணும், அனைத்து வசதி பண்ணோம். போர்க்கால அடிப்படை திடீர்னு ஒரு இயற்கை சீற்றம் வந்தா அதுல பஞ்சாயத்துல இருக்கிற வரியை எடுத்து தான் பண்ணோம். ஆனா அதுக்கே 1 கோடி ரூபாய் நிதி வர மாட்டேங்குது. ஒரு குறிப்பிட்ட 100 பேர் சங்கத்தை வச்சு ஃப்ராடு பண்ற அந்த சங்கத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 10 கோடி ரூபாய் வரைக்கும் நிதி வருது. இல்லைங்க சார். அதே மாதிரி
ட்ரைனிங் எவ்வளவு? ட்ரைனிங்னா எவ்வளவு?
எவ்வளோ ஆனா அது வந்து தீர்மானத்துல மாவட்ட துணி கைத்தறி துணிநூல் துறைக்கு
ட்ரைனிங் எவ்வளவு பேர் பயன்படுறாங்க? எந்த ஒரு தளமா கேட்கவே
நீங்க லெட்டர் கூட எழுதிடுவாரு.
எழுதி கொடுத்த தம்பி, நடவடிக்கை எடுக்கிறோம். அது யாரு செய்யறான்னு எழுதி கொடுத்த தம்பி, எந்த சொசைட்டி மூலியமா கொடுத்தம்பி, சொசைட்டி நம்பரு பேரெல்லாம் எழுதி கொடுத்தம்பி.
கொடுக்குறேன் சார். அதே மாதிரி சார் தலைவரா இருங்க. இங்க வந்து கைத்தறி வந்து இப்ப இருக்கிற ஜெனரேஷன் மட்டும் தான் சார் நெய்யுது.
கேட்கறான், நீ எழுதி கொடுனா எழுதி எந்த சொசைட்டி நடத்துறான்னு கூட எழுதி கூட.
கைத்தறி யாருமே இல்ல. இப்ப கிட்டத்தட்ட வந்து நம்ம ஊர்ல ஒரு 100 பேர் கூட நெய்ய மாட்டாங்க. விசைத்தறி தான் சார் டெக்னாலஜி ஆயிடுச்சு. அதனால இந்த இடத்துல மாவட்ட துணிநூல் துறை கொடுத்து ஒரு விசைத்தறி சொசைட்டி வரணும்.
அண்ணா அப்புறம் எழுதியிருக்கேன் நோட்ல.
யாரா செய்யறாங்க சொல்றா, யாரு சொல்றா?
தலைவரா
எழுதி கூடா, நீ எழுதி கூடா, எழுதி கூடா, எழுதி கூடா.
எனக்கு தெரிஞ்சு இவர் கொடுக்குறாருன்னு சொல்றாங்க.
நீ தனிப்பட்ட முறை யாரும் சொல்ற, நீ எழுதி கொடு.
நான் வந்து சொல்றேன், இவர் சொசைட்டில தரேன்றாங்க. அது வந்து என்னன்னு தெரியல.
ரெக்கார்டா எழுதி கொடு, ரெக்கார்டா எழுதி கொடு, நாங்கள் நடவடிக்கை எடுக்கோம். சும்மா அவன் செய்யறான் இவன் செய்யறான்னு சொல்லக்கூடாது.
யாரை பார்க்கணும்னு சொல்லி ஆடியோல போடுறேன்.
இல்ல நான் என்ன சொல்றேன்,
எழுதி கொடு. யாரெல்லாம் வேணாம், யார் பேரும் வேணாம், எழுதி கொடு. வேணாம் வேணாம், நீ எழுதி கொடு. ஆறாதானா எழுதி கொடு. எந்த சொசைட்டி எழுதி கொடு.
தம்பி உன் கையிலே அப்படி தலைவர் கொடுத்துருக்கேன். உன் கையிலே கொடுத்துருங்க.
இந்த புகழேந்தி 2 பேர் போய்
அதான் அதில் நீங்க டிவி ரூம் கேட்குற மாதிரி இருக்குது. அந்த இதில்
டிவி ரூம்ல டிவி ரூம் தேவையான்னு கேக்குறேன். இடம் இருக்குதுல்ல, 2 பேரும் டிவி ரூம் டிவி ரூம் வேணுமாக்கான்னு
கிடையாது. மகளிர் உனக்கு எழுது, விசைத்தறி சங்கம் எழுதி கொடு.
பால்வாடி 2 கட்டடம்
வந்து விசாரிக்கணும், விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த பால்வாடி ஸ்கூல்ல எழுதி மையம் தேவை.
பஸ்
இந்த இதுல சொல்லிட்டேன்,
ஒரு நிமிஷம். ஆனா அந்த பயிற்சி முகாம் சார், இன்னொன்னு என்னன்னா இங்க இருக்கிற எல்லாருமே அந்த பயிற்சி முகாம்ல சேர்த்து பயன்படுறதுக்கு பாருங்க, எல்லாரும் ஒரு ஆதார் கார்டு எடுத்து வந்திருக்காங்க. இவரு தான் தாசில்தாரு. அந்த ஆதார் கார்டு எல்லாமே இவர்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு அந்த பயிற்சி முகாம்ல செஞ்சு அந்த பணம் வர மாதிரி பண்ணுவாங்க.
எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. அது என்ன ஸ்டேஜுங்கிறத பார்க்கணும். பண்ணி கவர்மெண்ட் பண்ணி சாங்ஷன் பண்ணி என்ன ஸ்டேஜ்
வீட்டு எடுத்து கொடுமாலா? எதுக்கு மாலா வேணாம், அப்படியே எடுத்துட்டு போலாம்.
போர்வெல் மூலம் ஊருக்குள்ள இருக்கிற டேங்க்ல தண்ணி ஏறி அதன் மூலமா ஒவ்வொரு வீட்டுக்கும் போகுது, புரியுதுங்களா? ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த தண்ணி போயிட்டு தான் இருக்கு. அதான் சொல்ல வந்தோம். அது வந்து அவர் கோவப்பட்டா பண்ணணும்.
பொதுவா கேட்காதீங்க.
கூட இதே
இது தனிப்பட்ட இது இல்லை, பொதுவாக
நாம செய்யலாம்பா. நாம நாலு பேர் செய்யலாம். நாலு பேர் செய்யலாம். ஏரி முடிஞ்சது செய்யலாம். ஊர் வேணாம், நாலு பேர் செய்யலாம்.
அதான் பஞ்சாயத்து தலைவர் எல்லாத்தையும் கூப்பிடலாம். எல்லாத்தையும் கூப்பிடலாம்.
நீதான் ஏரி ஏரி
அப்படி இல்லைண்ணா, இது தனி, இது
ஏரி சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம போறோம்.
எல்லாத்தையும் போகலாம், எல்லாத்தையும் நிற்க சொல்லுங்க. எல்லாத்தையும் நிற்க சொல்லுங்க.
செய்யலாம்டா, வாடா.
இல்ல, அதுக்கு என்ன
இருக்குது வா, செஞ்சு
அதான் எல்லாத்தையும் நிப்பாட்ட சொல்லுங்க.
நான் செய்யறேன், நீ செய்ய. நீ தான் சமங்கிறீங்களா, வா செய்யலாம்.
ஆனந்தம் மாதிரிலாம் நீங்களும் செய்யலாம்.
நாம் செய்யலாம், வா.
வேற அந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு வருதா?
உங்களோட அதிக பேர் கூட்டம்
குடிக்க முடியாத கண்டிஷன்ல போனோம்னா வந்து வாரத்துக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரும். அதான் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க.
அதே பைப் லைன்ல தான் வருது.
அதே தான், தனியாக கிடையாது.
நோட்டை.
சரி.